Welcome to Raha home. நானும் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி வந்துட்டு டேஸ்டியாக ஹெல்த்தியாக வந்துட்டு எந்த விதமான கலர் ஐட்டம்ஸும் சேர்க்காம நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
தேவையான பொருட்கள்: முட்டைக்கோஸ் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், பீன்ஸ் வந்து ஒரு 5 பீன்ஸ் எடுத்திருக்கேன், கேரட் வந்து ஒரு கேரட்டு, அரை வெங்காயம், அரை தக்காளி. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. நான் சிக்கன் வந்து ஒரு 10 பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். 2 எக்கு, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணோன்னா தான் நல்லா taste கிடைக்கும். இது கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் நம்ம வந்து அரை தக்காளி தான் சேர்க்கணும். இதுக்கு வந்து அதிகமாக தக்காளி சேர்த்துடக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்துட்டு நம்ம அதிகமாக தக்காளி சேர்த்துட்டோன்னா அது தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஆஃப் தக்காளி தான் எடுத்து குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். பீன்ஸு நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நிறைய இது வந்து நல்லா 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதிலே நம்ம வந்து லைட்டாக வேக வச்சுக்கலாம். எண்ணெயிலே வந்து நல்லா வதக்குனிங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வதக்குனிங்கன்னா நல்லா வந்துட்டு இதாகிடும், வெந்துடும் வெஜிடபிள்ஸ்லாம். ஏன்னா நம்ம குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு தண்ணியெலாம் ஆட் பண்ணி வேக வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு 5 நிமிஷம் கிண்டிகிட்டே இருந்தாலே வந்துட்டு நல்லா வதங்கிரும். நீங்கள் எண்ணெய் வந்து இன்னும் கம்மியாக வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்குவேன், அதனால் அதிகமாக சேர்த்துருக்கேன். அதனால் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. பாருங்கள், இந்த கேரட்லாம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து எக் சேர்த்துக்கலாம். வெஜிடபிளோடு சேர்த்துக்கும் போது அது நல்லா இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக எதுவும் சேர்த்தோன்னா ஃப்ரை பண்ண முடியாது நல்லா. இது வந்து பிடிச்சிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இல்லை சிம்மில் வச்சுட்டு கூட நல்லா வதக்கிக்கோங்க. பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் கிண்டும் போது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். பாருங்கள், நல்லா முட்டை வந்து பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ நம்ம இது கூட வந்துட்டு இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்குவோம். அது வந்து இதோட சேர்க்குறனால அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். இல்லை நீங்கள் வந்து ஸ்மெல்லு வந்துட்டு முன்னாடியே சேர்த்தா எதுவும் வாசம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரைஸோட கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் வந்து அதிகமாக முன்னாடியே போட்டிங்கன்னா குழஞ்சிரும். குழஞ்சிருச்சுன்னா ரொம்ப காரம் அதிகமாயிரும். அதனால் நான் வந்து எல்லாம் ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வரமிளகாத்தூளும் போடுறோம். பாருங்கள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வரமிளகா பொடி போடுறதுனால பச்சை மிளகா நான் கம்மியாக போட்டிருக்கேன். பாருங்கள், வரமிளகா பொடி வந்து அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் ரைஸுக்கு இது கரெக்டாக இருக்கும் காரம். நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் எலும்பு இல்லாமல் நல்லா வறுத்து நம்ம 65 செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி செஞ்சுட்டு வறுத்து வச்சுருந்தோம். அதை எடுத்து நல்லா பீஸ் பீஸாக கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுட்டு சேர்த்துருக்கேன் நான். இப்போ நம்ம இதோட ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக 3 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்மில் மினி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க. ரைஸ் வந்து உடஞ்சிராமல் மெதுவாக கிளறுங்க. ஏன்னா அது பாஸ்மதி ரைஸுன்றனால உடஞ்சிரும். நீங்கள் நார்மல் ரைஸில் செஞ்சாலும் நல்லா தான் taste இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரீடமாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து அஜினமோட்டோ, அப்புறம் வந்து சோயா சாஸு, கலர்ஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கல. ஸோ வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எந்த விதமான ஸ்டொமக் ப்ராப்ளம்ஸும் எதுவுமே வராது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கோம். இது ஃபுல் healthy ஃபுட்டு. இப்போ நமக்கு சுவையான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம அதை வந்து பரிமாறலாம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.